எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். கதவு திறந்திருக்குது, நான் தண்ணி கேன் போட வந்தவன் சார், என்னைய சார் மேடையில் ஏற்றி விட்டீங்கன்ற மாதிரி இப்போ ஃபீல் ஆகுது. கவிதா தோழர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப எளிய பின்புலத்திலிருந்து நான் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இங்கே ஒரு பெரிய குழு இருந்திருக்கு அப்படின்னு நான் உண்மையிலே சொல்லணும். லிட்ரலாக வந்து என்னைய கடந்த சில ஆண்டுகளாக ஹேண்ட் ஹோல்டிங் பண்ணி நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து உற்று நோக்கி எது சரி எது தவறு அப்படின்னு என்னைய வழி நடத்தின ஒரு மிக முக்கியமான ஒரு இன்டலெக்சுவல் குழு கிட்ட என்னுடைய குடுமி இப்பயும் சிக்கியிருக்கு. ஒரு சின்ன சொல் தவறாக நான் பண்ணிட்டேன் அப்படின்னா கூட அடுத்த செகண்டே வந்து எனக்கு எங்கேருந்து கால் வரும் அப்படின்னு எனக்கு தெரியும். எல்லார்கிட்டையும் தர்ம அடி கிடைக்கும். இந்த வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக நான் கருதுவது தோழர் ஜெயரஞ்சனா அண்ணன். என்னுடைய சின்ன சின்ன விஷயங்கள், என்னுடைய முதல் புத்தகத்தை ஆதிச்சநல்லூர் முதல் கீழடி வரை நூலை வெளியிட்டு கொடுத்ததில் தொடங்கி இன்று பதினைந்து நூல்களை நான் எழுதி இந்த இடத்திற்கு நான் வந்து நிற்பது வரைக்கும் என்னுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஊன்றுகோலாக ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க. ஒன்று ஜெயரஞ்சன் அண்ணா, இன்னொன்று காந்தி அண்ணன். காந்தி அண்ணன் எப்பயுமே தன்னை எங்கேயுமே வெளிப்படுத்திக்கிட்டது கிடையாது. Always the silent person. He has been my complete guide. இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கக்கூடிய Minnambalam basic and essential publications அவங்கள பற்றியும் கட்டாயமாக நான் இங்கே சொல்லணும் அப்படின்னு விரும்புகிறேன். ஏன்னா காமராஜ் தோழர் பேசும்போது முக்கியமாக சொன்னார், மின்னம்பலம்ல என்னுடைய கட்டுரைகள் நிறைய வந்திருக்கு அப்படிங்கிறத சொன்னார். நமக்கு என்னென்னா கை கால் வாய் மூணுமே சும்மா இருக்காது. எங்கேயாவது போய் சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஓரண்டை இழுத்துட்டு வந்துருவோம். அப்புறமா அதை வேலிடேட் பண்ணுறதுக்கு எங்கேயாவது ஒரு கட்டுரை எழுதியே ஆகணும். ஐயோ ஒரு கட்டுரை எழுதி ஆகணும் அப்படின்னா அப்போ அந்த கட்டுரை எங்கே போடணும் அப்படின்னா எடுத்த உடனே எடு மின்னம்பலத்தை கூப்பிடு காமராஜ் சார், சார் இந்த மாதிரி ஒரு கட்டுரை எழுதலாமா சார் அப்படின்னு கேட்டால் சரி எழுதுங்க அப்படின்னுவார். தொடர்ச்சியாக மின்னம்பலத்தில் நான் எழுதியும் வந்திருக்கிறேன். நிறைய நான் கற்றுக்கொள்வதற்கு மின்னம்பலம் எனக்கு ஒரு களம் அமைத்து கொடுத்திருக்கிறது. அதனால் அவங்க வெளியிட்ட இந்த டிஎன்என் டிரான்சிஷன் நூலை பற்றி பேசுகிறதுல உண்மையிலே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதே போல் சார் எஃப்எஸ் சார் சமீபத்தில் திறக்கப்பட்ட பொருணை அருங்காட்சியகத்தில் ஒரு கண்டென்ட் கியூரேட்டராக பணி செய்யக்கூடிய வாய்ப்பையும் எனக்கு வந்து சார் கொடுத்துருந்தாங்க. அதையும் ஓரளவுக்கு நல்லா செஞ்சுருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். புக்கை பற்றி ஸ்ட்ரைட்டாக போயிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ரொஃபஸர் சுரேஷ் பாபு அவங்க எழுதின ப்ரிஃபேஸில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த புக்கில் வந்து it is alternative to conventional top down development models அப்படிங்கிறத இந்த அனாலிசிஸை பற்றி எல்லாத்தையுமே அவர் ஒரு விஷயம் குறிப்பிடுறாரு. சிக்கல்கள், இந்த சிக்கல்களுக்கான தீர்வுகளை தொடர்புடைய சமூகங்களே இனம் கண்டு கொண்டு அவற்றை செயல்படுத்துவதை இந்த நூல் வந்து கணக்கில் கொள்கிறது அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறார். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்த்தேன்.
களப்பணியுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நான் பல மேடைகளில் பேசிக்கிட்டே வர்றேன். என்னுடைய நூல்கள் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து களப்பணியின் விளைவாக எழுந்த நூல்கள் தான் அப்படின்னு நான் சொல்லணும். அப்போ அந்த களப்பணியுடைய முக்கியத்துவத்தை இந்த நூலில் மிக சிறப்பாக நான் வந்து உணர முடிகிறது. தரவுகளை சேகரிக்கிறது, அவற்றை ஆய்வு செய்து முடிவுகளை காய்த்தல் ஊத்தலின்றி அதை வந்து மிக நேர்மையாக எடுத்துரைக்கிறது அப்படிங்கிறத இந்த நூல் வந்து செஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதில் ஏதாவது ஒரு கட்டுரை முக்கு ஒரு ஆயிரம் பக்கம் இருக்குது, மொத்தமாலாம் படிக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை, ரெண்டு மூணு நாளுக்குள்ளே எப்படி படிக்கிறது அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்தப்ப ஏதாவது ஒன்று எடுத்து படி அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிட்டாரு. சரி ஏதோ ஒன்று அப்படின்னு உடனே புக்கை புரட்டின உடனே கண்ணில் பட்ட முதல் டாபிக், எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் வந்து women and employment, dynamics of change, case study of women workers in Ambattur industrial estate. அந்த பெல்ட்டை அதை பார்த்த உடனே வந்து நான் நான் அதை பேசுகிறேன் அப்படின்னு உடனே அண்ணா தான் சொன்னாங்க, நீ இதை தான் பேசுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. Because I more concerned about empowerment of women. Amartya சென்னுடைய two தௌசண்டில் அவங்க எழுதின ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை டெவலப்மெண்ட் அஸ் ஃப்ரீடம் அப்படிங்கிற அந்த கட்டுரையில் நான்கு முக்கியமான ப்ரீ கண்டிஷன்ஸை வந்து அவர் விமென்ஸ் எம்பவர்மெண்ட்டுக்கு தேவையானது அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதில் வந்து முதலாவதாக அவர் குறிப்பிடுவது வந்து கல்வி, ரெண்டாவது வீடு தாண்டி வெளியிடங்களில் பணி செய்யக்கூடிய விடுதலை உணர்வு, அந்த பணி தரக்கூடிய ஒரு விடுதலை உணர்வு, மூன்றாவதாக பொருளாதார விடுதலையை பேசுகிறாரு, நான்காவதாக பொருளாதார தன்னிறைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தால், இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா நம்ம டிக் பண்ணோம் அப்படின்னா உமனுக்கு ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக அட்டானமி ஏஜென்சி இது எல்லாமே கிடச்சிரும் அப்படிங்கிறது வந்து அவருடைய கட்டுரையில் ரொம்ப முக்கியமாக அவர் குறிப்பிடுறார். இந்த கட்டுரை மூன்று மிக முக்கியமான தொழில்களை வந்து முன்னிலைப்படுத்தி அந்த தொழில்களில் ஈடுபடக்கூடிய பெண்களுடைய பணி, அவர்களுடைய பணிச்சூழல், இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு சில கருதுகோள்களை முன்வைக்குது. ஒன்று கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, இன்னொன்று லெதர் இண்டஸ்ட்ரி, இன்னொன்று இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி. அஃப்கோர்ஸ் இதில் ரொம்ப முக்கியமாக எடுத்த உடனே முதல்ல வந்து அவங்க உள்ளே போகிறதே வந்து எஜுகேஷனுக்குள்ளே தான் போகிறாங்க. பெண்களுடைய கல்வி அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கு, அந்த பகுதியில் பணி செய்யக்கூடிய பெண்களுடைய கல்வி எப்படி இருந்திருக்குன்றதை சொல்கிறாங்க. And I think somewhere around nineteen ninety eight அந்த பீரியடில் தான் இந்த ஆய்வு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுலேயே வந்து கிட்டத்தட்ட தொழிற்பட்ட ஒரு பகுதியாக அம்பத்தூர் பெல்ட் வந்து இருந்திருக்குது. ஸோ தொண்ணூற்றி எட்டில் அவங்க செய்யும் பொழுது ரெண்டாயிரம் யூனிட் அங்கே இருந்திருக்குது. கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் கோடி ஆனுவல் டேர்ன் ஓவராகவும் அந்த பகுதியில் இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க பதிவு செய்கிறாங்க. அப்போது the question of education அப்படின்றத வந்து முதல்ல அந்த கட்டுரையில் எடுத்து அவங்க பேசும்போதே ஆண்கள் வந்து பெண்களை விட கல்வியில் நல்ல நிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து அதை பதிவு செய்கிறாங்க. அப்போது அந்த பீரியடுக்கான எம்ஹெச்ஆர்டி டேட்டா என்ன சொல்லுது அப்படிங்கிறதை நான் வெளியில் வந்து திருப்பி, அதான் இந்த ஒரு கட்டுரை படிக்கிறது கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து புக்கை ரெஃபர் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எம்ஹெச்ஆர்டி டேட்டாவை எடுத்து பார்க்கும்போது நைன்டி எயிட்டில் இதே விஷயத்தை தான் அதுவும் சொல்லுது. ஸோ செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து ஆண்களுக்கு கல்வி அறிவு இருந்திருக்குது, ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு தான் கல்வி அறிவு இருந்திருக்கு அந்த காலகட்டத்தில் அப்படின்றத இவங்களுடைய தரவுகளோடு எம்ஹெச்ஆர்டி டேட்டாவும் வந்து ஒத்துப்போகுது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அதே போல் வந்து பெண்கள் அதிக அளவில் படிக்க தொடங்கியது இந்த காலகட்டத்தில் தான் அப்படின்னு சொன்னாலும் ட்ராப் அவுட் ரேஷியோ ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இதில் அவங்க பதிவு செய்கிறாங்க எங்கள் கட்டுரையில். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பாக நடுநிலை உயர்நிலை பள்ளிக்கல்வி நிலையில தான் நிறைய ட்ராப் அவுட்ஸ் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும், அந்த பெண்கள் அப்படியே நேரடியாக பணிக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பதிவு செய்கிறாங்க. அப்போ இந்த நம்ம ரொம்ப அதிகமாக இப்போ சமீபத்தில் கூட Tamil Nadu state new education policy T N S E P policy formulation பண்ணும் பொழுது அதில் ஒரு சின்ன பங்கு என்னால் வந்து ஆற்ற முடிஞ்சிருக்குது. ஸோ அதில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண நிறைய விஷயங்கள்ல அந்த socially and economically backward people அதுக்கான ஒரு சப்கமிட்டியில் சில தரவுகளை குறித்து நாங்கள் பேசும்போது ஜிஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவும் ட்ராப் அவுட் ரேஷியோவும் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான தரவுகளை சேகரிக்கிறதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து இரண்டு மாதங்கள் ஆச்சு. டேட்டாவை எடுக்கிறதே அவ்வளோ பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயமா இருந்தது. அப்படி டேட்டா எடுத்து பார்க்கும்போது கூட இதை எப்படி கனெக்ட் பண்ணுறது, பெண்களுடைய கல்வியை எதோட கொண்டு போய் நம்ம தொடர்பு படுத்துவது அப்படின்னு பார்க்கும்போது அந்த ரிப்போர்ட்டில் நாங்கள் இன்டர்ம் ரிப்போர்ட்டில் கொடுத்துருந்தது என்ன அப்படின்னா, அவங்களுடைய எம்ப்ளாயபிலிட்டி, அவர்களால் என்ன தொழிலை செய்ய முடியும், என்ன பணியை ஏற்க முடியும் அப்படிங்கிற அந்த எம்ப்ளாயபிலிட்டியோட தான் எஜுகேஷனை கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக அதில் வந்து எழுதியிருந்தோம். அப்போ கல்வியை தொழிற்படுத்துவது, அதில் தொழிலுடன் தொடர்பு படுத்த வேண்டியதன் அவசியத்தை அதில் வந்து நம்ம பேசியிருந்தோம். அப்போ அதற்கு தேவையான பல விஷயங்களை நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணும் பொழுது பாலியல் கல்வியும் சரி, பாலின புரிதலும் சரி, இது எல்லாமே கல்வி புலத்தில் குழந்தைகளுக்கு கற்பிக்கப்பட வேண்டும், குறிப்பாக உயர்கல்வி நிலையில் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தோம். ஸோ இந்த தரவுகள் இருக்கு இல்லையா, சமீபத்தில் எடுத்த டேட்டா, இப்போ கடைசியாக எனக்கு கிடைச்ச டேட்டா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் லோக்சபாவில் ஒன்றிய அரசு சமர்ப்பித்த தரவுகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, உயர்நிலை பள்ளி அளவில் டென் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஆண்களும் ஆறு புள்ளி நான்கு சதவீதம் பெண்களும் இடை நிற்கின்றனர் அப்படிங்கிற ஒரு தரவு வந்து லேட்டஸ்ட்டாக நமக்கு கிடைக்குது. அப்போ இந்த தரவை நம்ம எடுத்து நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நைன்டி எயிட்டில் இருந்த ட்ராப் அவுட் ரேஷியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும், இப்போ இருக்கிற ட்ராப் அவுட் ரேஷியோ எப்படி இருக்குது, டிராஸ்டிக்காக இது எவ்வளோ குறைஞ்சிருக்கு, இது இந்த அளவுக்கு டிராஸ்டிக்காக குறையிறதுக்கு எமிஸ் உள்ளிட்ட நம்மளுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு, இந்த டேட்டாவை எடுக்கிறோம் இல்லையா, நிறைய ஆசிரியர்கள் கூட ஒரு பெரிய வருத்தம் இருக்குது, எப்போ பார்த்தாலும் டேட்டா கலெக்ட் பண்ண சொல்கிறாங்க, டேட்டா கலெக்ட் பண்ண சொல்கிறாங்க, நாங்கள் என்ன டேட்டா கலெக்ட் பண்ணுற ஏஜென்ட்டா அப்படின்ற ஒரு ஒரு கலகக்குரல் வந்து ஆசிரியர்கள் மத்தியில் கேட்டுகிட்டே இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இந்த டேட்டா இல்லாமல் இது போன்ற விஷயங்களை நீங்கள் முடிவு செய்ய முடியாது. இது போன்ற விஷயங்களுக்கு உங்களுக்கான அடிப்படை ஆதாரங்களோ தரவுகளோ கிடைக்காதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு இந்த தரவுகள் இருந்தால்தான் பின்னால் ஏதோடாவது ஒப்பீடு செய்வதற்கு நமக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் யோசிக்க வேண்டியிருக்கு. டேட்டா நெவர் டைஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, பிக் டேட்டா அப்படின்றத இன்றைக்கி நம்ம அவ்வளோ பெரிய விஷயமாக நம்ம இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். Data has no death, data சாகிறது கிடையாது. அந்த டேட்டா என்னைக்காவது ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு பயன்பட்டுக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நூலில் இருக்கக்கூடிய பல டேபிள்ஸ் நமக்கு திருப்பி திருப்பி அதே தான் சொல்லுது. திருமணத்திற்கு பிறகு வந்து பணியை துறக்கும் பெண்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த கட்டுரையில் வந்து அவங்க ஆய்வு செய்கிறாங்க. அப்போ புகுந்த வீட்டின் பொருளாதார சூழல் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல தான் இங்கே பெண்கள் வந்து தங்களுடைய பணியை உதறுவது அப்படிங்கிறது இருக்குது. ஒரு ஷார்ட் டேர்ம் ரெக்ளூஸ் மாதிரி தான் பெண்கள் தங்களுடைய பணியை பார்க்குறாங்க. கெரியர் அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமாக இந்த பெண்கள் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிற பெண்கள்லாம் பார்க்கறது இல்லை அப்படிங்கிறத இந்த நூலில் ஒரு டேபிளை வந்து அவங்க பதிவு செய்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டி இருக்குது.
அதே போல் ஊழி ஊதியத்தில் இவங்களுக்கு பாலின சமத்துவம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதையும் வந்து இந்த கட்டுரை தெளிவாக வந்து உணர்த்துது நமக்கு. பெண் ஊழியர்களில் வந்து மூன்றில் ஒரு பங்கு பேர் குடும்ப வருமானத்தில் நான்கில் மூன்று பங்கை ஈட்டுகின்றனர் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான ஒரு தரவை இந்த இடத்துல வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. இதில் நிறைய வந்து சிங்கிள் விமன் வந்து இருக்காங்க அப்படிங்கிறதையும் இதில் நம்ம பார்க்க முடியுது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்து T N work force participation rate வந்து ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் இருந்திருக்கு அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்குறோம். இது வந்து நேஷ்னல் ஆவரேஜை விட வந்து எட்டு சதவீதம் வந்து கூட இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ண வேண்டியிருக்கு. அப்போது இதெல்லாம் எதனால விளைந்த விஷயங்கள்? தொண்ணூற்றி எட்டில் நடைபெற்ற ஆய்வுகள், இதை பற்றி நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பேசிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு முப்பது ஆண்டுகள் வந்து கிட்டத்தட்ட கடந்து போச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த முப்பது ஆண்டுகளுக்குள் இங்கே நடந்திருக்கக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறத கரண்ட் டேட்டா வச்சு நீங்கள் எடுத்து பார்க்கும்போது it has been such a drastic change. ஒரு பெரிய ஹைக் வந்து இங்கே மாறி வந்திருக்கு, இங்கே ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு. புத்தகத்துடைய தலைப்பை நீங்கள் பார்க்கும்போது இன் டிரான்சிஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு கீழ்நிலையிலிருந்து மேல்நிலையை நோக்கி இந்த மாநிலம் முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு தரவு இண்டிகேட்டராக இந்த புத்தகம் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த புத்தகத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக இது செய்யக்கூடிய பணியாக இது இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா பல திட்டங்கள், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை திட்டமாக இருக்கட்டும், இந்த திட்டங்கள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் பெண்களை, உழைக்கும் பெண்களை எம்பவர் பண்ணக்கூடிய திட்டங்களாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த தாலிக்கு தங்கம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒழிச்சு கட்டிட்டு கல்விக்கான உரிய முக்கியத்துவத்தை கொடுப்பதற்கூடிய திட்டமாக இந்த திட்டத்தை இப்போ நம்ம வந்து மாற்றிருக்கோம். அதே மாதிரி கருணை தொகை, உதவித்தொகை அப்படிங்கிற அந்த சொல் இருக்கு இல்லையா, சொல் வந்து நம்ம தமிழ் சூழலில் சொற்களுக்குரிய ரொம்ப முக்கியமான ஒரு இடம் வந்து நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு உரிய உதவித்தொகையை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறதுலையும், உங்கள் உரிமை தொகையை நீங்கள் பெறுகிறீர்கள் அப்படின்னு சொல்கிறதுலையும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்குது. இந்த வேறுபாடு வந்து ஒரு திராவிட சமூகத்தில் திராவிடத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய, திராவிடத்தை உணர்ந்த, சுயமரியாதை இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தால் மட்டும்தான் வந்து இது போன்ற சொற்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ இது போன்ற திட்டங்கள் வருவதற்கு மிக முக்கியமான ஆதாரமாக இது போன்ற கட்டுரைகள், ஆய்வுகள், கள ஆய்வுகள் இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். பஞ்சம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது திண்டுக்கல் பக்கத்தில். என்னுடைய கிறிஸ்தவத்தில் சாதி ஆய்வு நூலுக்காக அந்த பகுதிக்கு போயிருந்தப்ப மாலை ஒரு நான்கு ஐந்து மணிக்கிட்ட இருக்கும். வேலை முடித்து நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்த ஆண்களும் பெண்களுமாக கூடி உட்காந்து ஒரு பெரிய சமூகம் உட்கார்ந்து அடுத்த நாள் சமையலுக்கு வேண்டிய காய்கறிகளை நறுக்கி கொண்டு, கீரையை பறித்து கொண்டு, பாடிக்கொண்டு, பேசிக்கொண்டு ஒரு பெரிய குழு வந்து ஒரு அந்த ஊருடைய விசினிட்டியில் வெளியில் வந்து உட்காந்துருக்கிறாங்க. ஒரு இந்த காட்சியை வந்து நான் பார்க்கும்போது உண்மையிலே வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த திட்டத்தின் மீது ஆயிரம் தான் நம்ம விமர்சனம் வச்சாலும் கூட அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள், மிக குறிப்பாக வந்து நம்ம ரூரல் ஏரியாஸில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டமாக அந்த திட்டம் இருந்திருக்கு அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து நான் நேரடியாக கண்ணில் கண்ட ஒரு சாட்சியாக நான் இங்கே நிற்கிறேன். அதே போல் இன்னொரு ஊர் பாப்பாநல்லூர் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது, செங்கல்பட்டு மாவட்டம். பாப்பாநல்லூரில் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிற ஒரு பெண்மணி, ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. அவங்க என்னுடைய ஆய்வுக்காக அவங்கள நான் சந்திக்கிறேன். அவங்கக்கிட்ட ஒரு கேஸ் ஸ்டடி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற பணி இடத்துல அவங்களுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்துருது, அவங்களுடைய கால் ஃப்ராக்சர் ஆயிடுது. உடனே வந்து அந்த நிர்வாகம் அவங்கள ஒரு வண்டியில் வேனில் ஏற்றி அவங்க வீட்டில் கொண்டு போய் திரும்ப விட்டுறாங்க. ஏங்க இதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் உண்டு, இதெல்லாம் நீங்கள் எதுவும் கேட்கலையா? உங்களுக்கு இதற்கான இதற்கான ல நஷ்ட ஈடை வந்து உங்கள் நிறுவனம் உங்களுக்கு வழங்கணும், அதெல்லாம் நீங்கள் எதுவும் பேசலையா கேட்கலையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொன்னாங்க. இல்லை சிஸ்டர், இதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு ஆசை தான், இதெல்லாம் போய் போராடணும், ஆனால் நான் வேலைக்கு போய் ஆறு மாதம் ஆச்சு, என்கிட்ட வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம் கார்டு இருந்துச்சு, அந்த கார்டை வச்சு நாங்கள் இங்கேயே லோக்கல் ஹாஸ்பிட்டலில் பார்த்து சர்ஜரி முடிச்சுக்கிட்டேன், ஒரு பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இந்த நம்ம நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் மிக சாதாரணமாக நாம் கடந்து போகக்கூடிய மனிதர்கள், குறிப்பாக பெண்கள், அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை இங்கே பல திட்டங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டு வந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. இது போன்ற திட்டங்களை முன்னெடுப்பதற்கு இது போன்ற ஆய்வுகள் அவசியமானதாக இருக்குது. இப்போ ஒரு லே பர்சனுக்கு இந்த புக்கு தேவையா, அவங்க இதிலிருந்து என்ன அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டால், lay person is the one who is benefiting from this. அப்போ எனக்கு ஒரு விஷயத்தினால பலன் இருக்குது அப்படின்னா அந்த புத்தகத்தை நான் வாசித்து தான் ஆகணும். நூலை கடைசியில் முடிக்கும் பொழுது அந்த கட்டுரையில் வந்து ரொம்ப தெளிவாக ஒன்று குறி குறி குறிப்பிட்டிருப்பாங்க. பாலின சமத்துவத்தையோ பெண்களின் தன் மேம்பாட்டையோ இது போன்ற திட்டங்கள் உறுதி செய்யாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அது சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவ்வகை திருத்தங்கள் தேவை, இந்த இன்டர்வென்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை, ஆனால் இந்த இன்டர்வென்ஷன்ஸுக்கும் சில எல்லைகள் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஒரு அழகான கேவியட்டோட வந்து இந்த கட்டுரை வந்து முடிச்சிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி பணிக்கு போகக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை மிக மிக அதிகம். அந்த பெண்கள் ஒரு தன்மேம்பாடு அடைந்து பொருளாதார தற்சார்போடு தலைநிமிர்ந்து நிற்பதற்கு இது போன்ற நூல்களை தரும் இது போன்ற பொருளாதார நிபுணர்கள், அவர்களின் ஆய்வுகள், இது எல்லாமே ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அண்ட் இது வெறுமனே வந்து ஆய்வுகளாக நின்று விடாமல் இது எல்லாத்தையும் வந்து ஒரு சட்ட வடிவம் கொடுத்து இது எல்லாத்துக்கும் ஒரு வேலிடேஷன் கொடுக்கறதுக்கும் இங்கே வந்து ஒரு அரசு தேவையானதாக இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறது அப்படிங்கிறது it's a process. இது ஒரு சமூகமாக நம்ம எல்லோரும் சேர்ந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது அவர் செஞ்சார் இவர் செஞ்சார் அப்படிங்கிறது இல்லாமல் தமிழ் சமூகத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு சுயமரியாதை கொண்ட ஒரு சமூகத்தை முன்னேற்றக்கூடிய ஒரு பணியாக, ஒரு மக்கள் பணியாகத்தான் இந்த பணியை வந்து அண்ணன் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத மிக மகிழ்ச்சியோடு நான் வந்து இந்த இடத்துல தெரிவிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நூலை நிச்சயமாக வாங்கி நீங்கள் வாசிங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்னது போல நாம் வைத்திருக்கக்கூடிய பல பொதுமைகள், பல கற்பிதங்கள் இந்த நூலை வாசித்தால் உடைபடும் அப்படிங்கிறது தான் உண்மை. வாய்ப்பு.